இது நீங்க ஆன்சர் பண்ணணும்னா பண்ணலாம். இது உங்களுக்கு பர்சனலா கேட்கணும்னு நினைச்சேன். Because
பர்சனலா அப்ப வேண்டாம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.
பொண்ணுங்க வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அது லைஃப்ல இப்போ கேட்டா கூட எனக்கு வெறுப்பா இருக்கும் அப்படின்னா அது எதை சொல்லுவீங்க?
சோஷியல் மீடியால வந்து நெறைய இருக்கும். ஒரு ட்ரெஸ் வச்சுட்டு பொண்ண இந்த மாதிரி தான் அந்த பொண்ணோட கேரக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
வீட்டில் இருந்ததா அது. அஹ் அம்மா, என் என் ஹஸ்பண்ட் he cooks. இப்போ அம்மா ஃபோன் பண்ணும்போது மேபி அருண் குக் பண்ணிட்டு இருப்பான். அப்போ வந்து அருணா நீ ஏன் அருணை குக் பண்ணிக்கிறோம்? ஸோ அந்த மாதிரி இது அது எனக்கு கேட்டாலே கோவம்.
நார்மலாவே நம்மள பார்த்தாலே சிலருக்கு புடிக்காது. நம்ம என்ன பண்ணாலுமே புடிக்காது.
அவங்க சொல்றதுல ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குன்னு எனக்கு தோணுச்சுன்னா ஓகே, அது அது வந்து நான் ஓகே எடுத்துப்பேன். அதை தவிர சும்மா
சின்ன ப்ராஜெக்ட், பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்க சொல்றது வந்து, அது கண்டிப்பா இருக்கு. பட் அந்த சின்ன ப்ராஜெக்ட்ஸே வந்து இப்போ இருக்க இந்த சிட்யூவேஷன்ல பார்க்கும்போது, கதை எப்படி இருக்கு? கன்டென்ட் எப்படி இருக்கு? கன்டென்ட் நல்லா இருந்தா
விமன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் அப்படி சொல்லக்கூடாது ஆக்சுவலி. மறுபடியும் அது எல்லாருக்கும் புரியணும்னு அதுக்காக நான் சொல்றேன். ஸோ அப்படி வந்தாதான் கண்டிப்பா ஆடியன்ஸும் நிறைய பேர் வருவாங்க. இல்லைன்னா
ஆஹ் நிறைய பேசணும். ஒரு குட்டி செக்மெண்ட். ஒரு ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு என்ன மைண்ட்ல தோணுதோ அந்த வார்த்தைக்கு ஏத்த மாதிரி நீங்க சொன்னா போதும். உங்க லைஃப்ல நடந்த அவமானம்.
அது வெளியில யாராவது சொல்லுவாங்க.
Hi, this is Deepika from Rednool. இன்னைக்கு நம்மளோட த்ரீ ஜென்டில் விமன் இருக்காங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க?
ஹலோ. நல்லா இருக்கும்.
நல்லா இருக்கும்.
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு பெரிய கங்க்ராச்சுலேஷன்ஸ், because like recent டைம்ஸில் வந்து we are not able to see like women based movies வந்து, ஐ மீன் நிறைய பார்க்க முடியல. இப்போ இப்போ வரிசையாக நிறைய வந்துட்டு இருக்கு. அதுக்கு ஒரு பெரிய பாராட்டுகள், because அதில் நீங்கள் நடிக்கிறது வந்து it is சாதாரண விஷயம் இல்லை. நான் I want to kick start with என்னன்னா, உங்கள் லைஃப்லேயே நடந்த ஸ்டீரியோடிபிக்கல் கொஷின்ஸ் உங்களுக்கு வந்திருக்கும்ல, பொண்ணுங்க வந்து இது பண்ணக்கூடாது அப்படின்ற மாதிரிலாம் இருக்கும்ல, அது லைஃப்ல இப்போ கேட்டால் கூட எனக்கு வெறுப்பாக இருக்கும் அப்படின்னா அது எதை சொல்வீங்க? ஸ்டார்டிங் தாரிணி.
எனக்கு தெரிஞ்சு என் வீட்ல நடக்கிறது தான் நான் சொல்லுவேன். இப்ப இப்பவும் நடக்கிறது தான். என்ன சொல்லுவேன்னா, ஆ இன்னுமே நடக்கிறது தான்.
இன்னுமேவா? ஓ,
இந்த இந்த ஃபீல்ட்ல இருக்கிறது வந்து நை லேட் நைட்ஸ் ஆப்வியஸா இருக்கும். அது பேரண்ட்ஸா இருக்கட்டும், அவங்களுக்கு பயம் இருக்கு புரியுது. பட் பொண்ணா இருந்து நைட் லேட்டா வருது எல்லாரும் என்ன நினைப்பாங்க? இதே எங்க அப்பா நைட்டு இல்ல லேட்டா வராருன்னா பிரச்சனை இல்ல. இல்ல யாரோ பையன் லேட்டா வந்தா பிரச்சனை இல்ல.
பிரச்சனை இல்லை.
பொண்ணு நைட் லேட்டா வர்றது ரொம்ப பெரிய பிரச்சனை. நைட் அவ லேட்டா வருது வாட்ச்மேன் என்ன நினைப்பாங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க என்ன நினைப்பாங்கன்ற மாதிரி ஒரு கேள்வி வருது.
கேள்வி வரும்.
அது மாறாது. எந்த வீ- என் வீட்ல மாறாதுன்னு எனக்கு தெரியும். ஸோ அது yeah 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 யா எங்க அம்மா இன்னைக்கு கூட என்னை லேட் நைட் தான் ஷூட் பண்ணுவாங்க, காலையில வேலை இருக்காதா யாருக்கும்னு கேட்பாங்க.
Even after so many projects also.
அம்மா, நான் என்ன பண்றதுன்ற மாதிரி இருக்கும்.
ஓகே, உங்களுக்கு உங்களுக்கு மேம்?
அதான்.
எனக்குமே வீட்டில் வீட்டில் இருந்ததா அது. அஹ் அம்மா, எஸ்பெஷலி my அம்மா. அம்மா வந்து அஹ், என் என் ஹஸ்பண்ட் he he cooks, ரொம்ப நல்லா குக் பண்ணுவான். ஸோ இப்போ அம்மா ஃபோன் பண்ணும்போது மேபி அருண் குக் பண்ணிட்டு இருப்பான். அப்போ வந்து அருணா நீ ஏன் அருணை குக் பண்ண வைக்கிறோம், உனக்கு குக் பண்ணக்கூடாது அந்த மாதிரி ஒரு இது இருக்கும்.
புரியுது. ஆ.
இல்லை நீ யா ஸோ அந்த மாதிரி இது அது எனக்கு கேட்டாலே கோவமா இருக்கும் கோவமா இருக்கும் கோவமாயிடும்.
ஏன் ஒரு பையனை கிச்சன்ல விடுறன்ற மாதிரி. ஆ. டென்ஷன் ஆகும். ஆ.
அண்ட் then I அம்மா கூட சண்டை கண்டிப்பாக அன்னைக்கு நான்
<laughs> ஓகே. உங்களுக்கு?
எனக்கு பர்சனலா வந்து நான் இங்க தனியா தான் இருக்கேன்.
ம்.
ஸோ எங்க அம்மா வந்து ஸ்டார்ட்டிங்ல கொஞ்சம் பிரச்சனை பண்ணாங்க.
ஓகே.
அப்புறம் இப்போ வந்து ரொம்ப அண்டர்ஸ்டாண்டிங்கா இருக்காங்க எங்க அம்மா. ஸோ வீட்ல வந்து எனக்கு அவ்ளோ வீட்ல அது இல்ல.
வீட்ல அது இல்ல.
பட் சோஷியல் மீடியால வந்து நெறைய இருக்கும்.
வேற?
ஒரு ட்ரெஸ் வச்சுட்டு பொண்ண ஆ இந்த மாதிரி தான் அந்த பொண்ணோட கேரக்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஸ்டீரியோடைப் பண்றது. ம். ஜட்ஜ் பண்ணிடுவாங்க ஈஸியா.
ஆமா.
ஓகே.
அது வந்து என்ன சுத்தி நான் பார்க்கல.
ம்.
பட் சொசைட்டில தான் பார்க்குறேன்.
இந்த மாதிரி ஜட்ஜ்மெண்டலா இருக்கும்போது ஆஃப் கோர்ஸ் நம்மளோட கேரக்டர்ஸுமே வந்து ஈஸியா லைக் நம்ம நடிக்கிற கேரக்டர்ஸ் வந்து ஈஸியா வந்து ஜட்ஜ் பண்ணிடுவாங்க. ஒருவேளை இவங்க அப்படிதானோ அப்படின்ற மாதிரி ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்கல்ல. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம நடிக்கிற படத்தை வச்சு பார்ப்பாங்கல்ல, அதுக்கு அதுக்கு சொல்றேன்.
நடிக்கிற படத்த பொறுத்தவரைக்கும் அது ஒரு கேரக்டர். அந்த கேர டைரக்டர் என்ன எழுதியிருக்காரோ அதுதான் நாங்க பண்ண போறோம். எங்களுக்கு என்ன இருக்கும், நரேஷன் கேட்கும்போதே தெரியும் நாங்க இந்த கேரக்டர் பண்ண போறோம் அப்படின்றது. ஸோ என்னோட மைண்ட்ல என்ன இருக்கும்னா, டைரக்டர் வந்து சொன்னத நான் வந்து டெலிவர் பண்ணி குடுத்துட்டேனா, அவருக்கு வந்து ஜஸ்டிஸ் பண்ணிட்டேனா, இது மட்டும் தான் என்னோட மைண்ட்ல இருக்குமே தவிர, படம் பார்த்துட்டு வந்து ஆடியன்ஸ் என்ன நினைப்பாங்கன்றது எனக்கு அப் அத நான் யோசிக்கணும்னா படம் சன் சைன் பண்ண முன்னாடியே நான் அத வந்து அத பத்தி யோசிச்சிருக்கணும்.
புரியுது, புரியுது.
ஸோ அந்த கான்ஃபிடென்ட் இருக்கிறதால தான் நான் ஒரு ப்ராஜெக்ட் வரேன். அண்ட் நார்மலாவே நம்மள பார்த்தாலே சிலருக்கு பிடிக்காது. நம்ம என்ன பண்ணாலுமே பிடிக்காது. அப்படி அப்படிப்பட்டவங்களுக்கு வந்து என்னோட படம் என்ன பார்த்தாலுமே பிடிக்கும். படமா இருக் படம்னு சொல்லல. நான் என்ன பண்ணாலுமே ஜென்ரலாவே இந்த பொண்ண பார்த்தாலே பிடிக்காதுன்னா அவங்களுக்கு பிடிக்காது தான்.
இன் ஜெனரலாவே ஆ புரியுது.
பட் சில பேர் வந்து இப்போ கேரக்டர்ஸ் வச்சுட்டு நம்மள வந்து அப்ரிஷியேட் பண்ணுவாங்க. அத நம்ம ஏத்துக்கிற மாதிரியே அந்த கேரக்டர் அவங்களுக்கு பிடிக்கலன்னா, அதையுமே நான் ஏத்துக்கணும்னு நெனைக்கிறேன்.
ஓகே. Well sir. நீங்க நீங்க சொல்லுங்க.
கேரக்டரை வச்சு, ஐ மீன் நான் பண்ணியிருக்கிற கேரக்டர்ஸை வச்சு கம்பேர் பண்ணுறதா
பண்ற கேரக்டர் வச்சு ஆ. கம்பேர் பண்றது, ஜட்ஜ் பண்றது. அண்ட் ஆல்சோ இப்போ ஐ மீன் லைக் நான் ஒரு ஃபைனஸ்ட் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, லைக் பீயிங் ஸ்ட்ரெயிட் அண்ட் நீங்க இதுக்கு முன்னாடி அந்த லெஸ்பியன் கேரக்டர் பண்றது கூட ஈஸியா ஜட்ஜ் பண்ணிடுவாங்கல்ல. ஸோ அதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
அது அது நான் இக்னோர் பண்ணிடுவேன், அவ்வளோதான்.
இக்னோர் தான், அவ்வளோதான்.
யா, வேற எதுவும் பண்ண முடியாது.
ஆ.
Because losliya சொன்ன மாதிரியே நிறைய பேருக்கு வந்து அதை அக்செப்ட் பண்ணுறவங்களும் இருப்பாங்க, அதை பற்றி நெகட்டிவ் சொல்கிறவங்களும் இருப்பாங்க. ஸோ அது வந்து அன்லஸ் அது ஒரு ரொம்ப அவங்க சொல்கிறதுல ஏதோ ஒரு பாயிண்ட் இருக்குன்னு எனக்கு தோணுச்சுன்னா ஓகே, அது அது வந்து நான் ஓகே எடுத்துப்பேன். அதை தவிர சும்மா நெகட்டிவ் சொல்கிறதுக்காக ஜட்ஜ் பண்ணுறவங்கள நான் இக்னோர் பண்ணிட்டு தான் இருப்பேன்.
இக்னோர் பண்ணிடுவேன். ஓகே. நீங்க?
எனக்கு தெரிஞ்சு என்ன கேரக்டர் பண்ணாலும் சொல்றவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க.
ம்.
இப்போ அவங்க ஒரு நல்ல கேரக்டர் பண்ணாலும் ஏதாவது சொல்லுவாங்க. அதே வந்து ஒரு பேட் காப்பா ப்ளே பண்ணாலும் அதை பத்தி ஏதாவது சொல்லுவாங்க.
சொல்லுவாங்க.
ப்ளஸ் அவங்க மைண்ட்ல ஒரு ஸ்டீரியோ டைப் இருக்கு. இப்படிப்பட்டவங்க இப்படிதான் இருப்பாங்க.
ம்.
அதை நம்ம சேஞ்ச் பண்ண முடியாது.
ம்.
நம்ம படத்து வழியா ஒரு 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 மெசேஜ் தான் கன்வே பண்றோம் தவிர்த்து we can't go into their minds and change their thinking. So அது வந்து நம்ம என்ன பண்ணாலும் அது மாறாது. ஸோ வர கமெண்ட்ஸ் அப்படியே ஏற்றுக்கிட்டு இவங்க இப்படி தான் பேச போறாங்க, என்ன பண்ணாலும் பேச போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போறது தான் எனக்கு தெரிஞ்சு நல்லது.
இன்னொரு முக்கியமான விஷயம் வந்து, சின்ஸ் த்ரீ கேர்ள்ஸ் உட்காந்துட்டு இருக்கீங்கனால இதை நான் கேட்கணும்னு இருந்தேன். சினிமாவில் வந்து ஒரு பிரிவினை இருக்குது ஆக்சுவலி. ஒன்று வந்து சின்ன படம் பெரிய படம் அப்படின்னு ஒன்று இருக்குது. இன்னொன்று வந்து மென் அண்ட் விமனுக்கு வந்து லெவரேஜ் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அண்ட் அதை பேஸ் பண்ணி சேலரிஸும் வந்து அடி வாங்கும். Though it is a women based ஃபிலிமாக இருந்தாலுமே வந்து not everybody is getting that high amount of salary like men இந்த இண்டஸ்ட்ரி அப்படின்னு. இதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
என்னை பொறுத்த வரைக்கும் ஆஹ், முன்னாடி இருந்த இன்டர்வியூஸில் இதை இதை ரிலேட்டடான ஒரு கொஷின் கேட்டாங்க. சி, ஒரு மென் அந்த ஒரு என்டையர் மூவி பண்ணுறாங்கன்னா அது ஒரு பொண்ணாலையும் பண்ண முடியும். ஃபைட் சீன்ஸ் கொடுத்தாலும் அவங்களால பண்ண முடியும். அவங்களால எல்லா எமோஷனுமே கன்வே பண்ண முடியும்.
கேரி பண்ண முடியும். எஸ்.
எல்லாமே அவங்களால பண்ண முடியும்.
ம்.
அந்த மாதிரி ப்ராஜெக்ட்ஸ் அவங்களுக்கு வர மாட்டேங்குது.
ம்.
வந்தால் கண்டிப்பாக அவங்களால அது பண்ண முடியும். அண்ட் சின்ன ப்ராஜெக்ட் பெரிய ப்ராஜெக்ட் அப்படின்னு நீங்கள் சொல்கிறது வந்து அது கண்டிப்பாக இருக்குது. பட் அந்த சின்ன ப்ராஜெக்ட்ஸே வந்து இப்போ இருக்க இந்த சுச்சுவேஷனில் பார்க்கும்போது கதை எப்படி இருக்குது, கண்டென்ட் எப்படி இருக்குது, கண்டென்ட் நல்லா இருந்தால் கண்டிப்பாக படம் போகும்.
ம்.
இது நான் ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறேன்.
புரியுது. ம்.
பட் அதுக்கான ஓப்பனிங் சம்டைம்ஸ் இல்லாமல் இருக்கலாம். பெரிய படத்துக்கான ஓப்பனிங் இருக்கலாம், சின்ன படத்துக்கான ஓப்பனிங் வந்து கம்மியாக இருக்கலாம்.
ம்.
பட் வேர்ட் ஆஃப் மவுத் மூலமாக அதுக்கப்புறமா ஆடியன்ஸ் வரலாம், படம் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
புரியுது.
ஸோ நான் அப்படி தான் இது ரெண்டு விஷயம்.
ஓகே. நீங்க?
ஏன் அப்படி சொல்கிறாங்கன்னா, எல்லாரும் சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, ஃபேஸ் வேல்யூன்னு ஒன்று இருக்குல்ல.
ம்.
ஸோ இப்போ இவரோட படம்னா போய் பார்க்குறதுக்கு நிறைய பேர் இருப்பாங்க, ஆடியன்ஸ் இருப்பாங்க.
ம். ஓகே.
பட் அது அது அதுவே வந்து விமன் லீட் பண்ணுற ஃபிலிம்ஸ் வந்து பார்க்குறதுக்கு எவ்வளோ பேர் இருப்பாங்க, அந் அதுதான் மெயினாக அவங்க சொல்கிற விஷயம்.
புரியுது. ம்.
அதில் அது இல்லைன்னு நான் சொல்லலை, பட் அந்த மாதிரி ஃபிலிம்ஸ், விமன் ஓரியன்ட் ஃபிலிம்ஸ் அப்படி சொல்லக்கூடாது ஆக்சுவலி.
ம். புரியுது.
பட் மறுபடியும் அது எல்லாருக்கும் புரியணும்னு அதுக்காக நான் சொல்கிறேன்.
புரியுது, புரியுது. ம்.
ஸோ அப்படி வந்தால் தான் கண்டிப்பாக ஆடியன்ஸும் நிறைய பேர் வருவாங்க. இல்லைன்னா எப்படி வர்றது? ஏன்னா எல்லா ஏன்னா இது வந்து நம்ம சொசைட்டியில் எல்லாரும் பல வருஷமாக நம்ம பார்த்துட்டு இருக்கிறதே வந்து மெயில் ஆக்டர்ஸ் லீட் பண்ணுற மூவிஸ் தான்.
ம். ம்.
அதுவே வந்து அதிலே வந்து இப்போ தான் இப்போது ரொம்ப ஒரு ten years இருக்கும் இருக்குமா விமன் ஓரியன்ட் இல்லை, ஃபீமேல் ஓரியன்ட் சப்ஜெக்ட்ஸ் இல்லை ஃபீமேல் ஓரியன்ட் ஃபில்ம்ஸ்ன்னு நம்ம சொல்கிற ஃபில்ம்ஸ் வந்து வந்து இப்போ ஒரு டென் டுவெண்ட்டி இயர்ஸ் மேக்ஸிமம் இருக்கும்.
Ten years hardly. Yeah. ம். ம்.
ஸோ இந்த மாதிரி படங்கள் இன்னுமே வந்தால் தான் அவங்களுக்கும் ஆடியன்ஸ் இருக்கும். அவங்களுக்காக இன்னும் படங்கள், ஐ மீன் ஃபில்ம்ஸ், ரைட்டிங்ஸ் எல்லாமே இன்னும் வரும்னு நினைக்கிறேன். ஸோ அது இந்த மாதிரி படங்கள் வந்தாதான் ஃப்யூச்சரில் அதை யா மாறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஃபியூச்சர்ல மாறும். Okay okay you want to add on to this or இதே ஓகே?
இல்ல, நீங்க கேட்ட கேள்வி I've heard in a lot of interviews. நான் பாலிவுட் இன்டர்வியூஸா இருக்கட்டும், அவங்க ம் ஆ அதுதான் he told it in a very beautiful way.
எஸ், ஈவன் நான் ரெஃபரன்ஸே எடுத்தது வந்து அமீர் கான் சார் சொன்னது தான். யா, ம், S.
So எனக்கு தெரிஞ்சு it depends on the movie, it depends on the producers, it depends on the film makers, because யாரோட இம்பார்ட்டன்ஸ் அந்த கேரக்டருக்கு என் எவ்வளோ இருக்கோ அது பொறுத்து தான் அவங்க டிசைட் பண்றாங்க தவிர்த்து, எனக்கு தெரிஞ்சு இப்போ அது மாறுது. முன்னாடி மேபி அவங்க அம், அ, இப்போ மேல்னா அதிகமாக கொடுக்குறது, ஃபீமேல்னா கொஞ்சம் கம்மியாக ப போகலான்னு முன்னாடி இருந்தாங்க. I guess it's changing now. But அதுக்கான இந்த மாதிரி படங்கள்லாம் இன்னும் ஜாஸ்தியாக வந்துட்டு if people start giving out more movies where you know which involve more women leads, I guess அப்போ தான் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும்.
நிறைய பேசணும். ஒரு குட்டி செக்மெண்ட். அதாவது ஆஹ், ஒரு ஒரு வார்த்தைகள் உங்களுக்கு என்ன மைண்ட்ல தோணுதோ அந்த வார்த்தைக்கு ஏற்ற மாதிரி நீங்க சொன்னா போதும். கிரிட்டிசிசம்.
வந்து ஒரு லேர்னிங் தான் நினைக்கிறேன்.
ஓகே.
சேமா கிரிட்டிசிசம்னா
எப்படி அவங்களோட பெர்ஸ்பெக்டிவ் வேற மாதிரி இருக்கும்ல, உங்களது வேற மாதிரி இருக்கும், அதனால தான்
டக்குன்னு எதுவுமே மைண்டுக்கு வரல.
வரல. ஓகே, யோசிச்சுக்கிட்டே இருங்க. லாஸ்ட்ல நீங்க சொல்லுங்க.
ஹெல்தியா சொன்னா எடுத்துக்கலாம்னு நெனைக்கிறேன்.
ஓகே,
ம்.
மேபி க்ரோத்துக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி.
ஹெல்ப் பண்ற மாதிரி. ஓகே. அவார்ட்ஸ்.
அது ஒரு அப்ரிஷியேஷன் ஃபார் your work.
Yeah.
யா.
அதேதான். ஓகே. நெக்ஸ்ட், சென்சார்ஷிப்.
அதுக்கு என்னன்னு சொல்றதுனே தெரியல.
அதான்.
இல்ல அதனால என்னைக்காச்சும் லைக் ஒரு கிரியேட்டிவ் பிளாக் மாதிரி இருக்கா நினைச்சிருக்கீங்களா? இல்ல இருந்திருக்கு.
யா, கண்டிப்பாக இருக்கு.
ஓகே.
இல்லைன்னு சொல்ல முடியாது, இருக்குது.
ம், இருக்கு.
யா, பட் அது சி- சில ஃபார் சம் கண்டென்ட் அது ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும்.
நெக்ஸ்ட். ஓகே ஓகே உங்க லைஃப்ல நடந்த அவமானம், இதை நான் வந்து லைஃப்ல மறக்கவே மாட்டேன் அப்படின்னா எதை சொல்வீங்க?
அது வெளியில யாராவது சொல்லுவாங்க.
சரி, ஓகே, இதை ஸ்கிப் பண்ணிடலாம்.
என்ன மாதிரி கேட்குறீங்க?
வெறுப்பு ஆர் கில்ட்?
வெறுப்பு. நோ.
எதுவுமே இல்லையா?
ஆஹா.
ஏங்க, இது ரொம்ப டஃப் கொஸ்டின்.
எனக்கு தெரிஞ்சு அந்த இடத்துல அப்படி இருந்ததுனால தான் இப்போ இங்க இருக்கோன்ற மாதிரி ஒரு மைண்ட் செட். அந்த இடத்துல ஏதோ ஒன்று அப்படி நடந்துச்சு.
நடந்ததுனால.
ஸோ அதனால we learn from it and we here today.
You want add on? No no. Okay. தாழ்வு மனப்பான்மை.
அப்படின்னா ஆமா, எனக்கும் புரியல.
புரியல எனக்கு.
தாழ்வு மனப்பான்மை எப்படி சொல்றது? ஒரு கைண்ட் ஆஃப் சம் எங்கேயாச்சும் உங்களை நீங்களே ஒரு இன்ஃபீரியரா ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
எஸ் நோ சொன்னா போதுமா?
ஆ, ஓகே.
எஸ்.
எஸ் எஸ்
நீங்க?
ம்.
துரோகம்.
ஃபீல் பண்ணிருக்கேன்.
இதுக்கு என்ன சொல்லணும்?
அத ஃபீல் பண்ணிருக்கீங்களான்னு கேக்குறீங்க.
ஆ, வந்திருக்கா லைஃப்ல துரோகம்?
ஆ.
யா.
அதெல்லாம் எக்கச்சக்கமா வந்திருக்கு போல.
வந்திருக்கு. அதாவது Common question.
Okay, right.
லாஸ்ட் என்னைக்காச்சும் ஒரு நாள், like I mean like not just now, எப்பயாச்சும் கையில சுத்தமா காசு இல்லை, ஒரு மாதிரி வறுமையில இருக்கீங்க, அந்த மாதிரி ஒரு ஜோன் போயிட்டு என்னைக்காச்சும் ரொம்ப ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆ.
அதெல்லாம் உண்டா?
ஆ.
இருந்திருக்கு, இருந்தது அந்த மாதிரி எதுவும் இல்லை.
ஆமா.
அப்பா கிட்ட கேட்டா குடுத்துருவாரு. அந்த மாதிரி.
ஓகே. ஆக்சுவலி கிரிட்டிசிசம் பத்தி பேசும்போது ஆம், நான் ரெண்டு வகையான ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். Because like we are and all we are just stuck in this box அப்படின்னு மாதிரி தான் தோணும். And social media has become very very negative. அதை நீங்க எப்படி பார்க்குறீங்க? Like you just avoid or
I just ignore it.
அவா யா அவாய்ட் பண்ணிடணும்னு நெனைக்கிறேன்.
ignore தான்?
ஆ நெகட்டிவானது எடுத்துட்டே இருந்தோம்னா, ஆல்ரெடி நம்ம லைஃப்ல நெறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். டே டு டே லைஃப்லயே அவ்ளோ பிரச்சனை இருக்கும். பட் நம்ம அத சொல்லிக்க மாட்டோம். அப்படி இருக்கும்போது சோசியல் மீடியாலயும் போயிட்டு எதுக்கு? நான் நெகட்டிவ்லாம் பார்க்கிறதே இல்ல. கமெண்ட்ஸ்லாம். ம்ஹ்ம். என் காதுக்கே எதுவும் வராது. பார்க்கிறதும் கிடையாது.
ஓகே, இவங்களும் இக்னோர் சொல்லிட்டாங்க. நீங்க?
Same, ignorance is bliss. நம்ம எவ்வளோ நேரம் த- தள்ளி இருந்தோமோ அதான் நம்மளுக்கு நல்லதுன்னு தோணுது.
ஓகே, இது வந்து அவுட் சைட் வேர்ல்டு. இன்னொன்று வந்து நம்மளுக்கு வீட்டுக்குள்ளேயே நம்மளுக்கு கிரிட்டிக்ஸ்லாம் இருப்பாங்கல்ல, அஹ் அதுல வந்து உங்களுக்கு இருக்கிற இப்போ நீங்க ப- ஒரு ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா அது ஈஸியா யார் என்ன சொல்லுவாங்க, அதுல இருந்து எதான மாத்திருக்கீங்களா ஃபேமிலியில?
எங்க அம்மா சொல்லுவாங்க. எங்க அம்மா என் ட்ரெஸ்ஸு, ஃபேஸு, மேக்கப்லேருந்து எல்லாமே சொல்லுவாங்க. எனக்கே தோணும், நல்லா தானே பண்ண- ஏன் உனக்கு இப்படி ட்ரெஸ் கொடுக்குறாங்க, ஏன் உனக்கு மூஞ்சில இப்படி மேக்கப் போடுறாங்கன்னு அப்படியே ஃபில்டர் இல்லாம சொல்லுவாங்க. எனக்கே ஒரு மாதிரி, அம்மா நான் காமிக்கவே இல்லை போமா அப்படின்னு விட்டுருவேன் நான்.
ஃபில்டர் இல்லாம. ம் ம் ஓகே, அம்மா தான்.
அவங்க தான் அப்படி. ஆமா.
அம்மா. உங்க சிஸ்டர்.
என்னோட சிஸ்டர், அம்மா. ம்.
ஓகே, இது நீங்க ஆன்சர் பண்ணணும்னா பண்ணலாம். இது உங்களுக்கு பர்சனலா கேட்கணும்னு நினைச்சேன். Because இல்ல இது தனியா இது வேண்டாம், வேணாம்னா நீங்க சொல்ல வேணாம்.
பர்சனலா அப்ப வேண்டாம்.
இப்போ என்னன்னா ஆஹ், நீங்க வந்து ஒரு ஸ்கிராச்ல இருந்து ஆரம்பிச்சிருக்கீங்க, ஒரு பெரிய க்ரோத் வந்திருக்கு. ஆனா அந்த க்ரோத் வந்து பார்க்க இப்போ உங்க அப்பா இல்லை அப்படின்னு என்னைக்காச்சும் ஃபீல் பண்ணியிருக்கீங்களா?
ஆமா. நெறைய வாட்டி.
இப்போ அவர் இருந்தா how proud he'll be now?
ப்ரவுடா feel பண்ணியிருப்பார். லைக் அது எனக்கு சொல்ல தெரியல. ஆனா நான் நெறைய இடத்துல இந்த வொர்க் ரிலேட்டடாவே கிடையாது. பர்சனல் லைஃப்லயே யாராவது வயசானவங்க, அ அவங்க பொண்ணு அவங்கள பார்த்துட்டு இருக்கும்போதெல்லாம் நான் ஃபீல் பண்ணுவேன். மேரேஜ் அப்போ யாராவது மேரேஜ் போம்போது அவங்க அப்பா கூட இருக்கும்போதெல்லாம் நான் ஃபீல் பண்ணியிருக்கேன். பர்சனலாவே நெறைய வாட்டி.
ஓகே, இந்த கொஸ்டின் வந்து உங்களுக்கு நிறைய இப்போ நான் ஒரு ரெண்டு மூணு இன்டர்வியூ வந்து ஒரு சில ஹீரோயின்ஸ்க்கு பண்ணும்போது அவங்க வந்து சொன்ன ஒரு விஷயம், அது வந்து இங்க தமிழ் சினிமால வந்து அது ஒரு அது ஒரு ப்ராக்டிஸான்னு சொல்ல முடியாது. இப்போ மற்ற லாங்குவேஜ்லேருந்து இங்கே வந்து நடிக்கும்போது வந்து ஈஸியாக வந்து ஏன் நம்ம ஊர்ல அந்த மாதிரி தமிழ் ஹீரோயின்ஸ் இல்லையா அப்படின்லாம் கேட்குறாங்கல்ல, அந்த மாதிரி காமெண்ட்ஸ்லாம் வரும்போது what's your thought on this?
அதை பற்றி நான் கமெண்ட் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. அது ஆக்சுவலி டிரெக்டர்ஸ் கிட்ட தான் கேட்கணும். Because அது எ- என்னோட சாய்ஸ் இல்லைல்ல. எனக்கு வர்ற ஃபிலிம்ஸ் அண்ட் கேரக்டர்ஸ்லேருந்து நான் சூஸ் பண்ணி நான் மூவிஸ் பண்ணிகிட்ருக்கேன். பட் ஏன் இங்கே இல்லை, அப்படின்னு கேட்டால் அதுக்கு நான் பதில்
பதில் சொல்ல முடியும். பட் ஆனால் it is like targeted to you இல்லை, அதுக்காக தான் நான் கேட்கணும்னு இருந்தேன்.
இல்லை. அப்படி அப்படி நெகட்டிவாக யாரும் கேட்டதில்லை. பட் இங்கேயும் நிறைய பேர் இருக்காங்க, ஏன் யாரும் காசு பண்ண மாட்டாங்க அந்த மாதிரி கேட்டிருக்காங்க. பட் அதுக்கு நான் பதில் சொல்ல முடியாதுல்ல, because it's not up to me. இது அது டிரெக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ் அவங்களோட கால் தான்.
ஓகே ஓகே இது வந்து ஜென்ரலாக நான் என்னோட இன்டர்வியூவில் எல்லார்கிட்டையும் நான் கேட்குற ஒரு விஷயம், we have our ups and lows அப்படின்னு இருக்கும்போது what is that one factor that makes you push yourself and keep mentally strong?
நான் தான் நினைக்கிறேன். நான் சம் நீங்க சொன்ன மாதிரி கரெக்டாக பீரியட்ஸ்க்கு ஒரு த்ரீ ஃபைவ் சிக்ஸ் டேஸ் முன்னாடிலாம் எனக்கு எதை பார்த்தாலுமே கோவமா வரும். யாரையாவது தூக்கி அடிக்கலாமாலாம் கூட இருக்கும். அவ்வளோ சம்ம சம்மந்தமே ஒண்ணுமே பண்ணியிருக்க மாட்டாங்க. ஆனாலும் பார்க்கும் சும்மா பார்த்தாலே எனக்கு அவங்கள பார்த்தா கோவம் வரும் எல்லாருக்குமே.
கோவம்.
ஸோ இது எனக்கு ஒவ்வொரு மந்த்துமே நடக்கும். ஆனாலுமே வந்து அதோட சேர்ந்து ஏதாவது பர்சனல் லைஃப்ல ஏதாவது ப்ராப்ளம் வரும்போது அது இன்னும் கஷ்டமா இருக்கும் அந்த டைம்ல. ஸோ ஒரு அஞ்சு நாள்ல சரியாயிரும், திருப்ப நம்மளே ஓடு, ஓகே பார்த்துக்கலாம் வா பார்த்துக்கலாம், அவ்வளோதான் நம்மளே தான்.
பட் ஆனா இங்க நீங்க தனியா ஸ்டே பண்ணும்போது இந்த எப்படி ஹேண்டில் பண்றீங்க நீங்க?
தெரியல, நான் ரொம்ப வருஷமா தனியா தான் இருக்கேன். சின்ன வயசு லைக் சின்ன வயசுலேருந்து நான் ஒர்க் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே ட்ராவல் பண்ணிட்டேன். ஸ்ரீலங்கா கொழும்பு, அப்புறம் கொழும்புலேருந்து சென்னை. ஸோ எனக்கு அது பழகிடுச்சு இந்த ஒரு ஒரு தனியா இருக்கிற ஜோன்.
உங்களுக்கு how do you push yourself mentally when you're down?
இல்லை, எனக்கு அது takes time.
Takes time, okay.
yeah, நானாக வந்து புஷ் பண்ணால் எல்லாம் எதுவும் நடக்காது, தானாக அது என்னோட மூட். யா,
ஃப்ளோவில் போயிருந்தா போதும் அப்படின்ட்டு. ஓகே, நீங்கள்?
அதான் it will take time for me also. I'm very sensitive. So நானா என்ன புஷ் பண்ணிக்கிறதுலாம் இல்லை, என்னை சுற்றி இருக்கிறவங்க தான் எதாவது பண்ணி என்னை டிஸ்ட்ராக்ட் பண்ணி வெளில கூட்டிகிட்டு போய் அந்த மாதிரி எதாவது பண்ணாதான். And at times when I lose that hope or anything, I get these messages or someone who's who's close to you or someone will talk about your work or ஏதாவது ரேண்டமாக சொல்லுவாங்க, that will just brighten your day. Okay, ஒருத்தங்க வந்து இப்படி சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி தோணும். That is like a little push for me.
Push for you.
Yeah.
Okay, so coming back to Gentlewoman, நிறைய ஒரு மெசேஜ் இருக்கும், நிறைய மாற்றம் கிடைக்கும் அப்படின்ட்டு ஒரு நம்பிக்கையில் டேரக்டர் சார் இருக்காங்க. ஒர்க் பண்ணியிருக்கீங்க, லைக் ஒன் ஆஸ்பெக்ட் இதுக்காக படம் பார்க்கணுன்னா என்னன்னு சொல்வீங்க பிஃபோர் you wind up?
ஒரு விஷயத்தை பற்றி இப்போ நம்மளுக்கு ஒரு பர்செப்ஷன் இருக்கும்ல, ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும்ல. ஸோ அது இந்த படம் பார்த்ததுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு நிறைய பேர் வந்து ஒரே விஷயத்தை பற்றி ஓகே மற்றவங்க எப்படி யோசிக்கிறாங்க, அவங்க எப்படி அந்த விஷயத்தை பார்க்குறாங்கங்கிறது யோசிக்க ஆரம்பிச்சிடுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
நினைக்கிறீங்க. ஓகே, நீங்கள்?
லிஜோ சொன்ன மாதிரியே தான் படம் பார்த்து முடியும் போது பெர்ஸ்பெக்டிவ் மாறும். இந்த மாதிரி நம்ம யோசிச்சிருக்கலாமே, ஓ இதை யோசிக்க நம்ம விட்டுட்டோம்ல, அந்த பொண்ணோட இதுலேருந்து நம்ம யோசிக்கலல்ல, இந்த கேரக்டர் இந்த மாதிரி ரியாக்ட் பண்றாங்களா, ஓ இந்த மாதிரி நம்ம பார்க்கலல்ல அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தவங்களோட பார்வை மாறும்னு நினைக்கிறேன். அதுதான் டேரக்டருமே சொல்ல வந்திருக்காங்க. ஸோ படம் பார்த்துட்டு ஆடியன்ஸ் அவங்களோட ஃபீட்பேக்ஸ் கொடுக்கட்டும்னு நினைக்கிறோம், அவங்க எப்படி பார்க்குறாங்க அப்படின்றத.
பார்க்குறாங்க. ஓகே,
ம்.
I need to just add on to what they're telling. I feel இந்த படம் வந்து it's about two strong women. அவங்க அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல என்ன பண்ணுறாங்கன்றது தான். ஸோ அது நீங்கள் ட்ரெய்லரில், டீசரில் பார்க்குறப்பவே உங்களுக்கு தெரியும். It's about two strong women leading their life and எப்படி ஹேண்டில் பண்ணுறாங்க எல்லாமே. So I feel like it will break a certain stereotypes that people have in their mind. இது வந்து இது வந்து மேலால தான் பண்ண முடியும், இல்லை உமன் வந்து இப்படி தான் இருக்கணுன்ற மாதிரி ஒரு பெர்ஸ்பெக்டிவ் வச்சு வரவங்களுக்கு I feel it will be a breaking point for them இந்த படம்.
Okay. So thank you so much. Of course அந்த மெசேஜ் ரீச் ஆகணுன்ட்டு my best wishes and also keep doing what you doing. இன்னும் அழகழகான ரோல்ஸ் பண்ணணுன்ட்டு அண்ட் நிறைய அஃப்கோர்ஸ் நீங்கள் சொல்ல வேணாம் நீங்கள், ஆனால் விமன் ஓரியன்ட் நிறைய படங்கள் பண்ணணுன்ட்டு my best wishes. Thank you,
Thank you.
Thank you, thank you so
Thank you
thank you so much.
much.
so much.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
Maha Shivaratri ஈசனுடன் ஓர் இரவு வருகின்ற இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணிக்கு ஈசா யோகா மையம், கோவை.